இந்த பழனி முருகனை மாத்திரம் ஆண்டி வேஷத்துலயும் பார்ப்பாங்க ஆனா அது முடிச்சுட்டு ஃபுல்லா சக்கரவர்த்தியா அந்த வேஷத்துலயும் பாக்குறது ரொம்ப அதுதான் அம்சமானது அது அது அதுக்கு ஒரு தனி ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா அது என்னது அது காலையில அவன் ஆண்டி குளத்துல இருப்பான் சாயந்தரம் ராஜா அலங்காரத்துல இருப்பான் காலையில நீங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லாம அவன் முன்னாடி போய் நின்னாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் அவன் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி காட்டுவான் அப்படின்றத ராஜ அலங்காரம் பழனிய பத்தி சொல்லணும் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஒரு கோவில் தங்கத்தேர் வந்ததுன்னா அதை உருவாக்கியவர் ஒரு தனி நபர் முருகேசர் அவர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அவர் மட்டும் ஒரு தங்கத்தேர் பழனிக்கு உருவாக்கி கொடுத்தார் இன்னைக்கும் அந்த தங்கத்தேர் தான் பழனியில இருக்கு அதன் பிறகுதான் மற்ற கோவிலுக்கு வந்தது விடுதலை கிடைத்த கையோட ஒரு தங்கத்தேரையும் அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை